Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பா என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்களுக்கு கிளியரா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெக்கார்டட் வீடியோ தான், சரிங்களா? ஸோ நாளையில தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட லைவ் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 டேஸ்க்கான ஓகே ஸோ சேலஞ்ச் அப்படின்றத நம்ம வந்து கொண்டு போக போறோம். ஸோ இந்த 10 டேஸ்க்கான ஒர்க் ஷாப் எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட TN டெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலா பார்த்தீங்கன்னா நம்மளோட Adda247 ரெண்டு பேட்ச் நம்ம வந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா பேப்பர் 1க்கான குரு அப்படின்ற ஒரு பேட்ச், அடுத்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 2க்கான பிரம்மா அப்படின்ற ஒரு பேட்ச், சரிங்களா? இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பிரசன்டா டபுள் வேலிடிட்டி ஆஃபர்ல போயிட்டு இருக்குப்பா. சரி, நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட Adda247ல ஓகே இந்த கோர்ஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கான கிளாஸஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓகே இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பிரசன்ட்ல போயிட்டு இருக்கு. ஓகே, அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நானுமே பார்த்தீங்கன்னா ஓகே GS அதே மாதிரி மேக்ஸ் இந்த மாதிரி நிறைய தலைப்புகள் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேக்கல்டிஸ் எல்லாமே எடுக்கிறோம், சரிங்களா? ஸோ அதனால மறக்காம யாராவது ஜாயின் பண்ணா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, ஓகேப்பா. சோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேசிக் மேத்தமெட்டிக்ஸ், அதான் பார்த்தீங்கன்னா அடிப்படை கணிதம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம், சரிங்களா? சோ டெட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பா இந்த மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மேஜர் ரோலா இருக்கு, சரிங்களா? சோ அது எந்த எக்ஸாமா இருந்தாலுமே சரி, okay aptitude and mental ability அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும். அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா நீங்க வந்து டெட் எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிப்பாட புத்தகத்துல இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ், எக்ஸசைஸ், என்னென்ன டாபிக் இருக்கு அது எல்லாமே நீங்க என்ன பண்ணணும், ரொம்ப தெளிவா படிச்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா டைரக்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேள்விகள் அப்படின்றது இதுக்குள்ள தான் கேட்க போறாங்க. சோ இது ஓரியன்டா தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் இருக்க போகுது, சரிங்களா? எஸ், அப்படின்னு பாக்குறப்ப நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போனா நம்மளோட சிலபஸை டீகோட் பண்ணணும். ஓகே, அதுவும் எஸ்பெஷலி ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா நம்மளோட ஓகே சோ டெட்ல ஓகே 6th இருந்து 10th வரையும், ஓகே 6th இருந்து 10th வரையும் ஓகே என்னென்ன புத்தகத்துல என்னென்ன கவர் ஆகுது அப்படின்றது நீங்க வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? சோ அதுல உங்களோட மேத்தமெட்டிக்ஸ் பொறுத்த அளவுக்கு என்ன மாதிரியான டாபிக்ஸ் இருக்கு, ஓகே அது எப்படி வந்து நீங்க வந்து லேர்ன் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் மேஜரா பாத்தீங்கன்னா உங்களோட இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும். அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நம்பர்ஸ் அப்படின்ற ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா நம்மளோட 6th புத்தகத்துல இருக்கு. அப்ப நம்பர்ஸ்குள்ள பார்த்தீங்கன்னா இத்தனை சப்டிவிஷன் இருக்கு. ஓகே, ஆர்டர் ஆஃப் ஆபரேஷன்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, கிரியேட்டிங் நியூ நம்பர்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, ஹோல் நம்பர்ஸ் பத்தி கொடுத்திருக்காங்க. அடுத்த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ஹோல் நம்பர், அதான் பார்த்தீங்கன்னா அந்த முழு எண்களோட ஓகே சோ ப்ராப்பர்ட்டிஸ் என்ன கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அல்ஜிப்ரா ஓரியன்டா கொடுத்தாங்க நம்பர் சிஸ்டம்ல, ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், ஜியாமெட்ரி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா டாபிக், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, சோ செகண்ட் டைம்லயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்பர்ஸ் அப்படின்ற ஒரு தலைப்பு இருக்கு. அதே மாதிரி பார்த்தா மெஷர்மெண்ட்ஸ், ஓகே சோ அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓகே என்னது அந்த conversation between the okay metric system. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட 2 டைமென்ஷனா இருக்கட்டும், 3 டைமென்ஷன், இந்த மாதிரி எல்லா ஷாப்புமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கொடுத்திருக்காங்கன்னா சிலபஸா கொடுத்திருக்காங்கப்பா, சரிங்களா? அப்போ நம்ம எல்லாமே தெளிவா படிச்சாகணும். சோ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த 10 டேஸ் பொறுத்த அளவுக்கு ஓகே உங்களுக்கு வந்து ஒரு மேக்ஸ் ஒர்க் ஷாப் மாதிரி நான் வந்து கண்டக்ட் பண்ண போறேன், சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓகே 10 டேஸ், ஓகே 10 டாபிக்ஸ், அவ்வளவுதான்.
இந்த 10 டாபிக்ஸ்மே பார்த்தா ஓகே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மேஜரான டாபிக்ஸா நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? அப்ப இந்த 10 நாள் ஒர்க் ஷாப் பார்த்தீங்கன்னா ஓகே ஒரு 10 டாபிக் அப்படின்றத பார்த்தா ஓகே மேஜரா நம்ம வந்து பார்த்து முடிக்க முடியும். ரொம்ப ரொம்ப எளிமையா அனைவராலும் புரிந்து கொள்ளும் விதமா தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வகுப்புகள் அப்படின்றது நான் வந்து எடுப்பேன். அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்கப்பா. சரிங்களா? எஸ், அதே மாதிரி டெட் எக்ஸாம் ஓகே நம்மளோட ஓகே tn TET இருக்குதுங்களா? ஸோ அதற்கான நோட்டிபிகேஷன் வந்துருச்சு. பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2க்கான எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா நவம்பர் மந்த் வந்து உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க. சரிங்களா? ஸோ கொஞ்சம் உங்களோட மனசாட்சி தொட்டு சொல்லுங்கப்பா. ஓகே, நம்மளுக்கு ஸ்கூல் படிக்கிறப்ப சுத்தமா பிடிக்காத டாபிக் என்ன, அதே மாதிரி பார்த்தா பிடிக்காத ஸ்டாஃப் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா மேக்ஸ் ஸ்டாஃப் தான். இதை கண்டிப்பா 100% நீங்க சொல்லுவீங்கன்றது எனக்கும் தெரியும். ஏன்னா ஒரு காலத்துல எனக்குமே பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஸ்டாஃபை பிடிக்காது ஓகே ஸ்கூல் படிக்கிறப்ப. ஆனா அதற்கப்புறமா ஓகே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஓகே ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பா மேக்ஸ் ஸ்டாஃப் தானே கெத்து அப்படின்ற ஒரு நிலைமைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வந்திருப்போம். சரிங்களா? அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸ்க்கான புரிதல் அப்படின்றது நம்மளுக்கு வந்து சரியா இருக்காது. ஓகே, ஈவன் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்களுமே பார்த்தீங்கன்னா okay so BSc mathematics BEd முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஒரு பள்ளிக்கு ஆசிரியர் ஆகிறப்ப ஓகே சோ நீங்க வந்து உங்களோட ஆசிரியர் எப்படி நினைச்சீங்களோ அந்த மாதிரி பசங்க வந்து உங்களை நினைக்க கூடாது. அப்ப அதற்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணா மாணவர்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்ளும் விதத்துல நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்றத எடுக்கணும். சரிங்களா? சோ அது எப்படி எடுக்கணும் என்ன ஏதுன்றத நான் இந்த 10 நாள்ல கண்டிப்பா பார்த்தா உங்களுக்கு வந்து தெளிவா நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதே மாதிரி ஒரு மாணவர்களுக்கு எப்படி புரிய வைக்கணும் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னா நான் வந்து சொல்லித்தரேன். சரிங்களா? அப்போ ஓகே not only maths மட்டும் கிடையாதுப்பா, நீங்க ஜென்ரல் தமிழா இருக்கட்டும், அதே மாதிரி இங்கிலீஷா இருக்கலாம், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ், இந்த மாதிரி எந்த டாபிக்கா இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஓகே உங்களோட மாணவர்களோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஓகே ஒரு நல்ல உயர்ந்த இடத்துக்கு அவங்களை அனுப்பணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு நீங்க வகுப்புகள் எடுத்தா மட்டும்தான் பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளோட ஓகே லைஃப்ல சக்சீட் ஆக முடியும்பா. சரிங்களா? Okay done. So இன்னைக்கு நான் என்ன பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓகே நம்மளோட ஓகே பேசிக்கா இருக்கக்கூடிய மேத்தமெட்டிக்ஸ் தான் பார்க்க போறோம். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா டேபிள்ஸ் பா. ஓகே, நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப இந்த வாய்ப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த வாய்ப்பாடு தான் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மேஜரான ஒரு விஷயம். ஓகே, நம்ம என்னதான் பெரிய என்ட்ரன்ஸ் எழுதினாலும் ஓகே என்னதான் பெரிய விஷயம் பண்ணாலுமே ஓகே அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இனிஷியல் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த டேபிள் தான். ஓகே, டேபிள் தெரியாம கண்டிப்பா எதுவுமே பண்ண முடியாதுப்பா. ஒண்ணும் இல்ல. ஓகே, நீங்க வந்து இப்போ வந்து ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபார்மேஷனை வந்து நீங்க வந்து சிம்பிளிஃபை பண்றீங்க அப்படின்னா என்ன பண்ணீங்க? அதிகபட்சம் கால்குலேஷன் தான் பண்ணீங்க. அந்த கால்குலேஷன் எப்படி பண்ணீங்க? ஒண்ணு பார்த்தா மல்டிபிள் பண்ணீங்க, இல்ல அடிஷன் பண்ணுவீங்க, அப்படின்னா சப்ராக்ஷன் பண்ணுவீங்க, அப்படி இல்ல டிவிஷன் பண்ணுவீங்க. இதை தாண்டி நம்ம எதுவுமே பெருசா பண்ண மாட்டோம். சரிங்களா? அப்ப அந்த பேசிக்கா இருக்கக்கூடிய அந்த ஆபரேட்டர்ஸ்ல நீங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துக்கணும். அதற்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு பார்த்தா இந்த வாய்ப்பாடு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகே, நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம். ஓகே, ரெண்டாவது வாய்ப்பாடுல இருந்து ஒரு 16வது வாய்ப்பாடு வரையும் நம்ம வந்து படிச்சிருப்போம். இதற்கப்புறம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஐடியா வர வர பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடும் அப்படின்னா வாய்ப்பாடு படிக்காமலே ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ண ஆரம்பிச்சிடும், ரெண்டு வேல்யூ பார்த்தீங்கன்னா ஆட் பண்ண ஆரம்பிச்சிடும், ரெண்டு வேல்யூ மைனஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு பேசிக் ஐடியாலஜி அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே வந்துருச்சு ஆட்டோமேட்டிக்கா. சரிங்களா? அப்ப வாய்ப்பாடு அப்படின்றது ஓகே ரொம்ப ரொம்ப மேஜரான ஒரு ஃபேக்டர்ப்பா. ஓகே, ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஓகே அலகுகள்.
ஓகே, அலகுகள் அதாவது பார்த்தா அதோட குறியீடை பத்தி நான் சொல்றேன்ப்பா. ஓகே, அதாவது மேத்தமெட்டிக்கல் ஆபரேட்டர்ஸ் பொறுத்தளவுக்கு நம்ம பேசிக்கா பயன்படுத்த பிளஸ் அப்படின்றது ஒன்று பயன்படுத்தும், அடுத்த மைனஸ் பயன்படுத்தும், அடுத்த மல்டிப்ளிகேஷன், அடுத்த டிவிஷன் பா. இந்த நாலு சிம்பிள் தான் பார்த்தா ரொம்ப ரொம்ப மேஜரான சிம்பிள் பா. ஓகே, இந்த மேஜரான சிம்பிளே பார்த்தீங்கன்னா இந்த நாலு தான். ஓகே, ஒன்னு பார்த்தா பிளஸ், அடுத்த மைனஸ், அடுத்த மல்டிப்ளிகேஷன், அடுத்து பார்த்தா டிவிஷன். ஓகே, இந்த நாலே நாலு வேல்யூ வச்சு தான் பார்த்தா ஒட்டு மொத்தமா நம்ம எந்த சம்மா இருந்தாலும் பண்ண போறோம். ஓகே, இப்போ ஒண்ணு இல்லப்பா, ஒரு டைம் அண்ட் ஒர்க் ஒரு சம் எடுத்துக்கோங்க, இல்ல பர்சன்டேஜ் எடுத்துக்கோங்க, அப்படின்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் இருக்கு, எதை வேணா எடுத்துக்கோங்க. நீங்க ஒரு சம் என்ன பண்ணுவீங்க, ஃபர்ஸ்ட் சம்ம பார்த்தாலே சிம்பிளிஃபை பண்ணுங்க. சிம்பிளிஃபை பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ண போறீங்க, அதை வந்து சால்வ் தான் பண்ண போறீங்க. அப்ப சால்வ் பண்றப்ப எப்படி பண்ணுவீங்க, ஒன்னு பிளஸ் பண்ணுங்க, மைனஸ் பண்ணுங்க, மல்டிபிள் பண்ணுங்க, இல்ல டிவிஷன் பண்ணுங்க. இந்த நாலு விஷயங்கள் தாண்டி நம்ம பெருசா எதுவுமே பண்ண மாட்டோம். சரிங்களா? சோ அப்போ நிறைய பேருக்கு இருக்க ஒரு டவுட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, பிளஸ்ல இருக்கக்கூடிய ஒரு வேல்யூ ஈக்குவலுக்கு ரைட்லயோ லெஃப்ட்லயோ போறப்ப அது என்ன ஆகுது, அதே மாதிரி மைனஸ் என்ன ஆகுது, டிவிஷன் என்ன ஆகுது, மல்டிபிளிகேஷன் என்ன ஆகுது அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, இப்போ x plus 50 is equal to 75 அப்படின்னு ஒரு வேல்யூ இருக்கு. ஓகே, இப்போ எனக்கு வந்து find the value of x அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ x ஓட வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கும் மேம்? அப்போ x is equal to 75 minus 50. அப்போ x ஓட வேல்யூ எனக்கு என்னப்பா கிடைக்குது, 25ன்னு கிடைக்குது. அப்போ நல்லா கொஞ்சம் எனக்கு இதுல இருந்து என்ன தெரியுது, பிளஸ்ல இருக்கக்கூடிய வேல்யூ ஈக்குவலுக்கு ரைட் சைட்லயோ லெஃப்ட் சைட்லயோ போறப்ப என்ன அது மைனஸ் ஆகுது. அப்ப 75 இருந்து 50 மைனஸ் பண்ணா எனக்கு என்ன வரப்போகுது, 25 அப்படின்ற ஒரு வேல்யூ கிடைக்க போகுது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன் பாருங்க, x plus 20 is equal to 70. Okay, okay, x minus 20 is equal to 70 அப்படின்ற ஒரு வேல்யூ இருக்கு. இதுல நான் என்ன பண்றேன், x ஓட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லிருக்காங்க. அப்ப 70 plus 20 x ஓட வேல்யூ என்ன வரப்போகுது, எனக்கு 90 கிடைக்க போகுது. அப்ப நல்லா கவனிங்க, இங்க மைனஸ்ல இருக்க ஒரு ஈக்குவலுக்கு ரைட்லயோ லெஃப்ட்லயோ போறப்ப என்ன ஆயிடும்னா எனக்கு வந்து பிளஸ் ஆயிடும். அப்ப 70ஓட 20 ஆட் பண்றப்ப எனக்கு என்ன வருது, 90 வருது. அப்போ இங்க 25, இங்க இருந்து எனக்கு 90 வருது. ஓகே, சேம் அதே மாதிரி மூணாவது கண்டிஷன் என்ன பாருங்க. Okay, x multiple of 20 is equal to 5 அப்படின்ற ஒரு வேல்யூ கிடைக்குதுப்பா. ஓகே, 5 அப்படின்னு ஒரு வேல்யூ கிடைக்குது. ஓகே, சோ இல்ல 500 கூட வச்சுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, 500 அப்படின்னு கிடைக்குது. இப்போ நான் என்ன பண்ண போறேன், x ஓட வேல்யூ கண்டுபிடிக்க போறேன். அப்ப x is equal to 500 divided by 20. Okay, அப்ப 0 0 கேன்சல் ஆயிரும். ஓகே, இதுல பாதி பண்ணா 25. அப்ப x ஓட வேல்யூ எனக்கு என்ன கிடைக்குது, 25ன்னு கிடைக்குது. அப்ப இதுல நமக்கு என்ன தெரியுது, மல்டிபிள் இருக்கக்கூடிய வேல்யூ ஈக்குவலுக்கு ரைட் சைட்லயோ லெஃப்ட் சைட்லயோ போறப்ப நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போனா டிவிஷன் ஆகுது. சரிங்களா? எஸ். சோ ஃபைனலா இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. Okay, x divided by 5 is equal to okay 75 அப்படின்னு ஒரு வேல்யூ இருக்கு. Okay, x divided by 5 is equal to 75. அப்போ இந்த வேல்யூ நான் ஃபர்ஸ்ட் எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா, x by 5 equal to 75 எழுதலாமா? ஓகே, அப்போ x ஓட வேல்யூ எப்படி எழுதலாம்? ஓகே, 75 இன்ட்டு 5ன்னு எழுதலாமா? ஓகே, அப்போ 75 5 என்ன பண்ண போறோம், மல்டிபிள் பண்ண போறோம். அப்போ 5 5 are 25 K 5 remainder 2. அப்போ 7 5 35 2 37. அப்போ 375 is correct answer.
புரியுதுங்களா? அப்போ ஒரு வேல்யூ இருக்கு, அப்ப பிளஸ்ல ஒரு வேல்யூ கொடுத்திருக்கான், இல்ல மைனஸ்ல ஒரு வேல்யூ கொடுத்திருக்கான், டிவிஷன்ல ஒரு வேல்யூ கொடுத்திருக்கான் அப்படின்னா பாத்தீங்கன்னா இதுல ஓகே மல்டிபிளிகேஷன் ஒரு வேல்யூ கொடுத்திருக்காங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஈக்குவலுக்கு ரைட்லயோ லெஃப்ட்லயோ போறப்ப அது என்னவா சேஞ்ச் ஆகுது அப்படின்றத மத்த இங்க கேள்வி. சரிங்களா? அப்ப ஐ மீன் பிளஸ் என்ன ஆகுது, மைனஸ் ஆகுது, மைனஸ் என்ன ஆகுது, பிளஸ் ஆகுது, மல்டிபிள் என்ன ஆகுது, டிவிஷன் ஆகுது, டிவிஷன் என்ன ஆகுது, மல்டிபிள் ஆகுது. அவ்வளவுதான்ப்பா. இந்த நாலு கண்டிஷன் மட்டும் நீங்க தெரிஞ்சிட்டா போதுமானது. அல்டிமேட்டா எந்த ஒரு இடத்துலயுமே நீங்க என்ன பண்ணலாம், தப்பு பண்ணாம ஈஸியா பார்த்தா அப்ரோச் பண்ணலாம். ஓகே, இதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம். சரிங்களா? Okay, done. So இதை தாண்டி வேற என்ன சார் பேசிக்கான ஒரு விஷயம், பேசிக்ஸ் ஆஃப் மேத்தமெட்டிக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா இதெல்லாமே நீங்க வந்து ஸ்டார்டிங்ல தெரிஞ்சு வச்சுக்கணும்னு நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ ஒரு வேல்யூ இருக்குப்பா. ஸோ அந்த வேல்யூவோட நம்பர் என்ன அப்படின்றது கண்டிப்பா நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 25 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ இருக்கு. ஓகே, இதை நம்ம என்ன சொல்லலாம், ஒரு ஆட் நம்பர் அப்படின்னு சொல்லலாமா? அதே மாதிரி it's set of square number அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த 25 அப்படின்றது என்னது, நம்மளுக்கு 5 ஸ்கொயர் வரப்போகுது. அப்ப நம்பர்ஸ் பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு என்னென்ன விதமான நம்பர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹோல் நம்பர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. அடுத்து பார்த்தா ரியல் நம்பர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஓகே, காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. Okay, whole number, real number, complex number. அடுத்து பார்த்தா prime number. Okay, prime and yes, வேற என்ன நம்பர் இருக்கு? எஸ், ஆட் நம்பர் அப்படின்னு ஒன்று இருக்கு. அடுத்து பார்த்தா ஈவன் நம்பர் அப்படின்னு ஒன்று இருக்கு. நெகட்டிவ் நம்பர்னு ஒன்று இருக்கு. பாசிட்டிவ் நம்பர்னு ஒன்று இருக்கு. ஓகே, ஸோ இந்த மாதிரி பார்த்தா செட் ஆஃப் வேல்யூஸ் அப்படின்றது பார்த்தா நிறைய இருக்குப்பா. ஓகே, ஸோ நிறைய இருக்கு. ஓகே, நம்மளுக்கு நம்பர்ஸ் பொறுத்தளவுக்கு அப்போ ஒரு நம்பர் கொடுத்துட்டு அது என்ன நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து கேட்கலாம். சரிங்களா? அப்போ இந்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியாலஜி அப்படின்றது கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும். சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இதுவே நம்மளுக்கு ascending order and descending order இருக்கு தெரியுங்களா? ஸோ ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசை. ஒரு வேல்யூ கொடுத்துட்டு அதை வந்து அசெண்டிங்ல எழுதுங்க, இதுல டிசெண்டிங்ல எழுதுங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ for example -50, 50, 25, 10, okay, 100, 0 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகே, இதை வந்து நீங்க வந்து அசெண்டிங் ஆர்டர்ல எழுதுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அசெண்டிங் ஆர்டர்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், அசெண்டிங் ஆர்டர்னா அது ஏறு வரிசை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கரெக்டா? அப்ப ஏறு வரிசைனா ஸ்மால்ல இருந்து லார்ஜுக்கு போனாலும் அதை வந்து நம்ம ஏறு வரிசை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னு பாக்குறப்ப இருக்கலே சின்ன நம்பர் என்ன நமக்கு -50 தான் பார்த்தா சின்ன நம்பர். சரி, ஓகே. அடுத்து இருக்கலே சின்ன நம்பர் பார்த்தா 0. ஓகே. அடுத்து பார்த்தா 10. ஓகே, 25, அடுத்து 50, அடுத்து பார்த்தா 100. சரிங்களா? சோ இவ்வளவுதான்ப்பா. இதான் பார்த்தீங்கன்னா இதோட அசெண்டிங் ஆர்டர். அப்படியே திருப்பி போட்டா நம்மளுக்கு என்ன வந்துரும், இதோட டிசெண்டிங் ஆர்டர் அப்படின்றது வந்துரும். சரிங்களா? சோ அப்போ அசெண்டிங் ஆர்டர் மற்றும் டிசெண்டிங் ஆர்டர்ல இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேள்விகள் கேட்கறது நிறைய பாசிபிலிட்டி அப்படின்றது இருக்கு. சரிங்களா? சோ வேற என்னென்ன விஷயங்கள் வந்து நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் ஸ்டார்டிங்ல ஏர்லியர்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஓகே, நிறைய ஃபார்முலாஸ் இருக்குப்பா. அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த அல்ஜிப்ரா ஃபார்முலாஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஓகே, அல்ஜிப்ரா ஃபார்முலாஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்போ நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம் பார்த்தீங்களா? A plus B whole square, அதே மாதிரி A minus B whole square, A plus B whole cube, A minus B whole cube, A plus B plus C whole square, A plus B plus C whole cube, A square plus B square. Okay, அடுத்து பார்த்தீங்கன்னா என்னது? A minus B whole power 4. இந்த மாதிரி பல ஃபார்முலாஸ் இருக்குப்பா, அல்ஜிப்ரா ஃபார்முலா. இந்த அல்ஜிப்ரா ஃபார்முலா எல்லாமே நம்ம கண்டிப்பா தெளிவா தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா நம்மளோட பள்ளி பாட புத்தகத்துல இயற்கணிதம், அதாவது அல்ஜிப்ரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அந்த டாபிக் ஓரியன்டா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேள்விகள் அப்படின்றது கண்டிப்பா கேட்கறதுக்கு பாசிபிலிட்டி நிறைய இருக்கு. ஸோ அதனால இதெல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அல்ஜிப்ரா ஃபார்முலாஸ் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒரு நம்பரை பார்த்தோன்னே அது வந்து ஸ்கொயர் வேல்யூவா கியூப் வேல்யூ அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அப்ப ஸ்கொயர் வேல்யூ பொறுத்தளவுக்கு நீங்க என்ன பண்ணணும், ஒரு 1ல இருந்து 25 வேல்யூ வரையும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி கியூப் பொறுத்தளவுக்கு ஒரு 1ல இருந்து 15 வரையும் நீங்க கண்டிப்பா என்ன பண்ணணும், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன்ல ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா அந்த கொஸ்டினை ஈஸியா அப்ரோச் பண்ண முடியும். ஓகே, இது இந்த ஸ்கொயர், இது இந்த கியூப் அப்படின்னு ஒரு வேல்யூ எப்ப தெரியும்னா அப்போ மட்டும் தான் உங்களுக்கு வந்து தெரியும். சரிங்களா? எஸ், இதான் பேசிக்கான மேத்தமெட்டிக்ஸ். சரிங்களா? ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முக்கியமான டாபிக்ஸ் பொறுத்தளவுக்கு நான் சொல்றேன். ஓகே, அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்மளோட முக்கியமான டாபிக் பொறுத்தளவுக்கு ஓகே சிம்பிளிஃபிகேஷன். ஓகே, இது எல்லாமே அங்கங்க இருக்கும்பா. சரிங்களா? அடுத்த பார்த்தீங்கன்னா நம்பர் சிஸ்டம், அதான் பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜான டாபிக் தான் நான் சொல்றேன். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா arithmetic progression and geometric progression. Okay, next பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் அண்ட் ஆவரேஜ். அடுத்து பார்த்தீங்கன்னா time and work. Okay, and then ratio and proportion அப்படின்ற ஒரு டாபிக் இருக்குப்பா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Ratio and proportion, ratio and proportion அப்படின்ற ஒரு டாப்பிக்காக இருக்கட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா simple interest and compound interest. Okay, இது ரொம்ப முக்கியமானது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் ஆன் ஏஜஸ். ஓகே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆப்டிடியூட் ஓரியன்டா சொல்றேன். ஓகே, மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீசனிங் ஓரியன்டா ஒரு சிலது இருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரிக்னாமெட்ரி, மேட்ரிக்ஸ். ஓகே, அதே மாதிரி 2 dimension and 3 dimension. Okay, area and perimeter and volume, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்காக இருக்குப்பா. சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் முக்கியமான ஒரு 10 நாளைக்கு 10 டாபிக் அப்படின்றது கொடுக்க போறேன். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரியான டாபிக் கஷ்டமா இருக்கு, ஓகே, என்ன மாதிரி டாபிக்லாம் கிளாஸஸ் எடுக்கணுன்றத மறக்காம நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா அதையுமே நான் கன்சர்ன் பண்ணிட்டு அதற்கான வகுப்புமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் எடுக்கிறேன். சரிங்களா? ஓகேப்பா. இப்போ நம்மளோட பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2, ஃபார் எக்ஸாம்பிள் பேப்பர் 2ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போதைக்கு பார்த்தா டபுள் வேலிடிட்டி போயிட்டு இருக்கு. அதான் பார்த்தா ஒரு டைம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா 2 ஆண்டுகளுக்கு நீங்க என்ன பண்ண முடியும்னா இந்த பேட்ச் வந்து பயன்படுத்திக்க முடியும். எப்போ அப்படின்னா Y836 அப்படின்ற ஒரு கோட் யூஸ் பண்றப்ப, இந்த கோட் யூஸ் பண்றப்ப உங்களுக்கு வந்து 22% அப்படின்றது ஆஃபர் கிடைக்குது. ஸோ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களால 2250 ரூபாய்க்கு ஓகே பர்ச்சேஸ் பண்ண முடியும்ப்பா. ஓகே, 2 இயர். ஓகே, நேற்று வரையுமே பார்த்தா 1 இயர் இருந்துச்சு, இப்போ 2 இயர் அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகே, கண்டிப்பா வரக்கூடிய டெட் எக்ஸாம்ல ஒரு நல்ல அட்டம்ப்ட் கொடுப்பீங்க அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ அதற்கேற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து வடிவமைச்சிருக்கோம். உங்களோட பிளானருமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகே, உங்களுக்கு பிரம்மா மற்றும் குரு பேட்ச்க்கான பிளானர் தெரியணும் அப்படின்னா கீழே வந்து ஸ்டடி பிளானர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை பாருங்க. அதுல ஒட்டுமொத்தமா பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபேக்கல்ட்டி எந்தெந்த டைமிங்ல என்னன்னைக்கு உங்களுக்கான கிளாஸஸ் எடுக்கிறாங்கன்ற டீடைல்டான விஷயம் பார்த்தீங்கன்னா அதுல வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காம நீங்க யாராவது ஜாயின் பண்ணா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
சரிப்பா, இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சிடலாம். இந்த வீடியோல வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கு, இல்ல உங்களுக்கு வந்து மேக்ஸ்ல ரொம்ப கஷ்டமான டாபிக்னு என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா எந்த டாபிக் அதிக பேர் சொல்றீங்களோ கண்டிப்பா அதற்கான வீடியோ பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் நான் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஏன்னா இந்த ஒர்க் ஷாப் வந்து உங்களோட ஓகே நிவர்த்திகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், சரி செய்யணும் அப்படின்னு சொல்றதுக்காக நான் கொண்டு வந்ததுதான். ஸோ அப்போ உங்களுக்கான குறைகளை நீங்களே சொல்லுங்க இந்த வீடியோ கமெண்ட்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து இந்த டாபிக் கஷ்டமா இருக்கு சார், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எனக்கு வந்து சுத்தமா கஷ்டமா இருக்கு சார், இல்ல பர்சன்டேஜ் எனக்கு வந்து கஷ்டமா இருக்கு அப்படின்னு நீங்க பாயிண்ட் ஐ மீன் அந்த பர்டிகுலரா அந்த டாபிக் மாதிரி சொல்லுங்க. அந்த டாபிக் பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு நாள் ஒர்க் ஷாப் வந்து கண்டக்ட் பண்ணலாம். கண்டிப்பா அந்த ஒர்க் ஷாப் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஸோ நன்றி மக்களே, நன்றி. ஓகே, ஸோ நம்மளோட முதல் வீடியோ டெட்டுக்கு. இதற்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் ரெகுலராக பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோஸ் லைவ்ல வரப்போது உங்களோட நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டெட்டோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் அப்படின்றது ஒன்று இருக்கும். அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிளுக்கு நம்மளோட வீடியோ எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஓகே வாட்ச் பண்ணுங்க. சரிங்களா? வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்களா. Thank you all, thank you so much.